வணக்கம் மாணவர்களே. இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலில் ஆங்கில வழி படிப்பவர்களுக்காக பல வீடியோக்கள் பதிவிட்டுள்ளேன். தமிழ் வழி மாணவர்களுக்காக ஏன் செய்யக்கூடாது என்று தோணிய தோன்றியதால் இப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் கணம் குறித்த முதல் பதிவை இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கணங்கள், அதாவது செட் தியரி, செட்ஸ் என்று சொல்லுவார்கள். கணம் என்பதன் டெஃபினிஷன் எப்படி உள்ளது என்று பார்ப்போம். கணம் என்பது கணம் என்பது வரையறுக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு பொருட்களின் தொகுப்பு தொகுப்பு ஆகும். நம் வாழ்க்கையில் பலவிதமான பொருட்களை நாம் சந்திப்பதுண்டு. வீட்டில் உள்ள பொருட்களின் வகையை வகைப்படுத்துக. நம் நாட்டில் உள்ள வெவ்வேறு ஸ்டேட்ஸ் என்று சொல்லுவோம் அல்லவா, சே ஸ்டேட்ஸை வகைப்படுத்துக. இப்படி நம்மால் எதையெல்லாம் வகைப்படுத்த முடியுமோ அதெல்லாம் ஒரு செட் பிரேசஸ் என்று சொல்லுவோம். செட்டுக்குன்னு ஒரு வரைமுறை உண்டு. இது வந்து செட் பிராக்கெட், செட் பிரேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி செட் பிராக்கெட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எழுதுறது உண்டு. ஓகே, அடைப்புக்குறி, கணத்திற்குண்டான அடைப்புக்குறி என்று சொல்லலாம். ஆரம்ப அடைக்கி அடைப்புக்குறி, இது முடிவான அடை அடை அடைப்புக்குறி என்று சொல்வதுண்டு. அப்போ வரையறுக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, what is the meaning of well defined objects? இங்கிலீஷில் வந்து வெல் டிஃபைன்ட் ஆப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் வரையறுக்கப்பட்ட பொருள்கள். இப்போ உங்கள் சார் வந்து கூப்பிட்றாரு உங்களை உங்களை கூப்பிட்டு வந்து உங்கள் வகுப்பில் உள்ள உயரமான மாணவர்களை வகைப்படுத்தி எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ. நம்ம வந்து பார்த்த உடனே ஒரு மாணவன் அல்லது மாணவி உயரமா அல்லது குள்ளமா என்று நம்மால் தீர்மானிக்க முடியாது. இங்கே தான் நம்ம வந்து வரையறுக்கப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தத்தை நம்ம கொண்டு வரோம். இப்போ இப்போ என்ன சொல்கிறோம்? இப்போ ஒரு மா ஒரு மாணவன் அல்லது மாணவியின் உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேல் இருந்தால் அந்த மாணவன் அல்லது மாணவி உயரமான மாணவன் அல்லது மாணவியாக கருதப்படுகிறாள் அப்படின்னு நம்ம அதில் தான் அந்த டிஃபைன் பண்ணுறோம். டிஃபைன் இங்கிலீஷில் டெஃபினிஷன் டிஃபைன் பண்ணுறோம்னு சொல்கிறது தான் இங்கே வரையறுக்கப்படுதல். இப்போ நம்ம பார்த்த உடனே உயரமாக குள்ளமான்னு கண்டுபிடிக்க முடியாததுனால இந்த டெஃபினிஷன் கொடுக்குறோம். இப்போ என்ன, ஒரு ஒருத்தரோட உயரத்தையும் நம்ம அளக்க முடியும். அளந்துட்டு நூற்றி ஐம்பதுக்கு கீழே சென்டிமீட்டர் கீழே இருந்தால் குள்ளமான மாணவன், நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் அதுக்கு மேலே இருந்தால் உயரமான மாணவன் நம்மளால் சொல்ல முடியும். அந்த மாதிரி வரையறுக்கப்பட்டிருந்தா அது கணமாகும், வரையறுக்கப்படலைன்னா கணம் இல்லை அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிப்போம். இப்போ இந்த மாதிரி அடைப்புக்குறிக்குள்ளே நம்ம எழுதுவோம். அதில் இருக்கிற உறுப்புகள் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். உறுப்புக்களை வந்து இந்த மாதிரி ஸ்மால் லெட்டர்ஸ் ஏபிசின்னு சொல்லுவோம். அப்புறம் கணங்களை வந்து capital A capital B capital சின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு கணம் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி லெட் இந்த மாதிரி கொடுத்துருக்குன்னு வச்சுப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அதில் இருக்கிற எல்லா எழு எலிமெண்ட்ஸையும் எல்லா உறுப்புகளையும் எழுதி மொத்தமாக எழுதிட்டோன்னா அதுக்கு பேர் பட்டியல் முறை. அதை முழுக்கவே பட்டியலிடுறோம், அதனால இதுக்கு பேர் பட்டியல் முறைன்னு பேர். இப்போ ரெண்டாவது முறை இருக்குது. நம்ம என்ன எழுதுவோம்? இந்த செட் பிராக்கெட்டை யூஸ் பண்ணாமல் கணத்துக்கு உண்டான அடைப்புக்குறியை எழுதாமல் முதல் நான்கு இயல் எண்களின் கணம், இயல் எண்களின் கணம், எண்களின் கணம் இந்த மாதிரி எழுதிட்டோம்னா அதுக்கு பேர் டெஸ்கிரிப்டிவ் ஃபார்ம். இங்கிலீஷில் வந்து டெஸ்கிரிப்டிவ் ஃபார்ம். ஓகே, அதுக்கு வந்து டெஸ்கிரிப்டிவ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கிலீஷில் வந்து டெஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்னு சொல்லுவோம். தமிழில் அதுக்கு பேர் என்ன? விவரித்தல் முறை. இதுக்கு பேர் விவரம் பண்ணுறோம், அது அதில் இருக்கிற இதை விவரிக்கிறோம், விவரித்தல் முறை. ஓகே, இதே நம்ம எழுதலாம். என்ன எழுதலாம்? எக்ஸ், அதாவது எக்ஸ் ஒரு எல் என், எண்ணுக்கு பேர் எல் என்னு பேர். அப்புறம் எக்ஸ் ஐந்தை விட குறைவானது, இதுக்கு பேர் செட் பில்டர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். We call it as set builder form. இங்கிலீஷில் வந்து செட் பில்டர் ஃபார்ம்னு சொல்லுவோம். தமிழில் அதுக்கு வேறு என்ன சொல்லுவோம்? கணக்கட்டமைப்பு முறை. கணக்கட்டமைப்பு முறை. திருப்பி சொல்கிறேன், அதில் இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையும் எழுதினோன்னா பட்டியல் முறை. அதில் இருக்கிற உறுப்புகளை விவரித்து எழுதினோன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலுங்கிறது ஏழெண்கள், முதல் நான்கு ஏழெண்கள், மூ முதல் நான்கு ஏழெண்களின் கணம். அந்த மாதிரி இந்த மாதிரி கணத்தோட அடைப்புக்குறி இல்லாமல் இந்த மாதிரி எழுதினோன்னா விவரித்தல் முறை. அதுவே எக்ஸ், அதாவது எக்ஸ் ஒரு இயலெண், எக்ஸ் ஐந்தை விட குறைவானது, இந்த மாதிரி எழுதினா அதுக்கு பேர் கண கட்டமைப்பு முறை, set builder form. Builder set builder அப்படின்னா கண கட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். மூணு விதமாக இதை எழுதலாம். இப்போ இந்த சிம்பலை நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணல இல்லையா, அதை பண்ணிடுவோம். என்னது? ஒன் ஏயில் உள்ளது, இது உள்ளதுங்கிறதுக்கு தான் இந்த சிம்பல்.
Belongs to, one belongs to, இங்கிலீஷில் வந்து பிலாங்ஸ் டுன்னு சொல்லுவோம், தமிழில் வந்து ஒன் ஏயில் உள்ளது. இப்போ ஐந்து என்ற எண் இதில் இல்லை. இப்போ என்ன எழுதுவோம்? Five does not belong to A. இங்கிலீஷில் வந்து டஸ் not belong to, இங்கே வந்து ஏயில் அது இல் இல்லை இல்லை அப்படிங்கிறத இந்த மாதிரி சிம்பிள் யூஸ் பண்ணி சொல்லுவோம். இத்தனையும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இப்போ முதல் எக்ஸசைஸ் நம்மளால் பண்ண முடியும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் எக்ஸசைஸில் இருக்கிற சில சம்ஸை பார்த்துட்டு அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த பதிவில் மீதியை பார்க்கலாம். ஃபஸ்ட் எக்ஸசைஸோட ஃபஸ்ட்டு சம் என்னன்னு பார்ப்போம். எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன் நல்லா கவனிங்க. Listen listen carefully. Okay, இப்போ பின்வருவனவற்றில் எவை கணங்களாகும்? ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்களின் தொகுப்பு. இப்போ இது கணமாகுமா கணமாகாதா, அது வரையறுக்கப்பட்டிருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ என்னது, ஒரு ஒரு எண்ணுக்கு வந்து ஒன்று அதே எண், ரெண்டு எண்கள் மட்டும் காரணிகளாக இருந்ததுனால் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதெல்லாம் பகா எண்கள்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இந்த மாதிரி நம்பர்லாம் பகா எண்கள்னு பேர். இப்போ பகா எண்களுக்கு ஒரு வரையறை இருக்குது, அதனால அது ஒரு கணமாகும். இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு. இப்போ செல்வந்தருங்கிறதுக்கு ஒரு வரையறை இல்லை. யார் செல்வந்தர்? ஒருத்தருடைய க கணக்கில் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பத்து லட்சம் இருந்தால் அவர் செல்வந்தர், பத்து லட்சத்துக்கு கீழே இருந்தால் செல்வந்தர் இல்லை. அந்த மாதிரி ஒரு டெஃபினிஷன் கொடுத்தாதான் நம்மளால் அதை கணமாக சொல்ல முடியும், லிஸ்ட் பண்ண முடியும் நம்மளால். அதனால் அது கணம் ஆகாது. இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு. உனக்கு தெரிஞ்ச ஆறுகள் எல்லா ஆறுகளையும் நம்மளால் எழுத முடியும். அதனால் இந்தியாவில் ஆறுகளின் தொகுப்பு ஒரு கணமாகும். வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. நன்றாக விளையாடுகிறார்கள்ங்கிறதுக்கு ஒரு டெஃபினிஷன் இங்கே இல்லை, இது வரையறுக்கப்படலை. அதனால் என்ன தெரியுது என்ன தெரியுது? ஒன்று முதல் நூறு வரையுள்ள பகா எண்களின் தொகுப்பு ஒரு கணம் ஆகும். இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு கணமாகாது. இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு கணம் ஆகும். வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு கணம் ஆகாது. நன்றாக விளையாடுபவர்கள்னா அது கிடையாது. இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்கு? ஒரு வார்த்தை கொடுத்துருக்கு நமக்கு. அந்த வார்த்தையில் உள்ள ஆங்கில சொற்களை பட்டியலிட்டு எழுதுக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் இதில் இந்தியா. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு உறுப்பையும் ஒரே ஒரு முறை தான் எழுதணும். எந்த ஒரு உறுப்பையும் ஒரு முறை தான் எழுதணும், ரெண்டாவது முறை எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எழுதினாலும் ஒன்று மூணு ரெண்டு நாலு, ரெண்டு ஒன்று மூணு நாலு எப்படி வேணால் எழுதலாம். ரெண்டுக்கு நடுவில் ஒரு கமா போட்டுக்கணும், ரெண்டு உறுப்புகளுக்கு நடுவில் கமா எழுதணும். அப்போ ஒவ்வொரு உறுப்பும் ஒரே ஒரு முறை தான் எழுத வேண்டும்.
எந்த ஆர்டரில் எந்த வகையில் எடுத்து எழுதினாலும் அது சரியாக தான் இருக்கும். One comma two comma three comma ஃபோர்னாலும் one comma three comma two comma four எல்லாமே அதே கணத்தை தான் குறிக்கும். இப்போ அதுபடி இங்கே என்ன வரும்? இப்போ தேவையான கணம் இங்கே என்ன எப்படி எழுதுவ? தேவையான கணம் என்ன வரும் நமக்கு? ஐ என் டி, ஐயை திருப்பி எழுதக்கூடாது. ஐஎன்டிஏ இந்த நாலு எழுத்தை வச்சு தான் இந்தியாங்கிறது வருது. அதனால் இதுதான் தேவையான கணம். என்னென்ன எழுத்துக்கள் இந்த வார்த்தை எழுதுவதற்கு நாம் உபயோகிக்கிறோம், அதுதான் கேள்வி. அடுத்த கேள்வி என்னது? இதில் என்ன கொடுத்துருக்கு அடுத்தது? இதில் கொடுத்துருக்கிறது அடுத்தது என்னது? அடுத்து அதுக்கு அடுத்து parallelogram, P A R A L L E L O G R A M. Spelling மட்டும் கரெக்டாக எழுதியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்ன வரும்? இதில் தேவையான கணம் எப்படி எழுதுவோம்? இதில் இதில் என்னென்ன வார்த்தை லெட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம்? பி யூஸ் பண்ணுறோம், ஏ யூஸ் பண்ணுறோம், ஆர் ஏ திருப்பி எழுத வேண்டாம், எல் யூஸ் பண்ணுறோம், இ யூஸ் பண்ணுறோம், ஓ யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ஜி உபயோகிக்கிறோம், அப்புறம் ஆர் ஏற்கனவே எழுதியிருக்கோம், ஏ எழுதியிருக்கோம், எம். அப்போ P comma A comma R comma L comma E comma O comma G comma M. இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வரைக்கும் ஒன்று ஒன்றா படிக்கணும். P comma A comma R comma A திருப்பி எழுத வேண்டாம், எல் எல் திருப்பி எழுத வேண்டாம், இ இ எழுதணும், அப்புறம் எல் ஏற்கனவே எழுதியாச்சு, ஓ எழுதணும், ஜி எழுதணும், ஆர் ஏ ஏற்கனவே எழுதியிருக்கோம், M, P comma A comma R comma L comma O comma G comma M. Okay, அதுக்கப்புறம் மூணாவது வார்த்தை என்னது? மூணாவது வார்த்தை வந்து மிஸ்ஸிசிப்பி அப்படின்னு கொடுக்குறாங்க. மிஸ்ஸிசிப்பி. ஓகே, இப்போ தேவையான கணம் இது எப்படி எழுதுவோம்? தேவையான கணம், கணம்னா என்னது? செட்டுன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். எம் உபயோகிக்கிறோம், ஐ உபயோகிக்கிறோம், எஸ் உபயோகிக்கிறோம், பி உபயோகிக்கிறோம். எம் மட்டும் ஒரே ஒரு தடவை வந்திருக்கு, மீதியெல்லாம் திருப்பி திருப்பி வருது. For M comma I comma S comma P, அதுதான். அடுத்தது வந்தது என்னது? ஒரு செக்கோஸ்லேவேக்கியா அப்படின்னு கொடுத்துருக்கு. கவனிங்க, தப்பா பின்னு எழுதிட்டேன், ஒரு நிமிஷம். ஸ்பெல்லிங்கை மட்டும் நம்ம கரெக்டாக எழுதிக்கணும். ஓகே, ஸ்பெல்லிங்கை மட்டும் கரெக்டாக எழுதிக்கணும். ஒரு நிமிஷம், ஸ்பெல்லிங் கரெக்டாக போட்டுப்போம். ஒரு நிமிஷம். Okay, it's an e book. I open and write it down. See here, C Z E C H O S L O V A K I A, Czechoslovakia. C Z E C H O S L O V A K I A. இப்போ இதுக்குண்டான கணம் என்ன வரும்? தேவையான கணம். தேவையான கணம் என்னென்ன எழுத்துக்கள் யூஸ் பண்ணுறோம்? C comma Z comma E comma H comma O comma S comma L comma V comma A comma K comma I. C comma Z comma E comma H comma O comma S comma L comma V comma A comma K comma I. Okay, பதினோரு எழுத்து யூஸ் பண்ணுறோம். C comma Z comma E comma H comma O comma S comma L comma V comma A comma K comma I. இத்தனை இத்தனை எழுத்துக்களும் சில எழுத்துக்கள் திருப்பி திருப்பி வருது. இது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மூணாவது சம்மிலேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.